என் பெயர் குருதத்தன். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஆமு Arunachala Nadar ஆரம்ப பள்ளி, ஜீவா நகர். நான் உங்களுக்கு பஞ்சு மிட்டாய் கதை சொல்லவா? ஒரு டிங் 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 ஒருத்தர் பஞ்சு மிட்டாய் வித்துட்டு வந்தார். அவர் மணின்னு ஒரு பையன் வீட்டு ஜன்னலை எட்டி பார்த்தான். அப்ப அவரை சுற்றி பிள்ளைங்க, அவனுக்கு எச்சி ஊறுச்சு. அவனும் வேகமாக ஓடி போய் வாங்க போனான். அவர் கொஞ்சோண்டி பிச்சு கொடுத்தாரு. 5 ரூபாய் கொண்டு வா, நிறையா தரேன்னு சொன்னான். அவங்க அம்மா வீட்டில் போய் பார்க்க அவங்க அம்மா வீட்டில் இல்லை, தண்ணி குழாயில் இருந்தாங்க. தண்ணி குழாயில் போய் 3 ரூபா கொடுத்தாங்க. 5 ரூபாய் கேட்டான். அவங்க அம்மா அவங்க சேரையில் இல்லை 3 ரூபா கொடுத்தாங்க. அவனும் வேகமாக ஓடி போய் வாங்க போனான். இதுக்கெல்லாம் தர முடியாது போ அப்படின்னு சொல்லி போ சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் அவன் போகும்போது ராணின்னு அவ ஃப்ரெண்டு வந்து அழுதுட்டு இருந்தா. இப்போ எதுக்கு அழுகுறேன்னு அவன் கேட்டான். அந்த 2 ரூபாய் கொடுத்தேன், பஞ்சு மிட்டாய்க்காரர் பஞ்சு மிட்டாய் தரல அப்படின்னு சொன்னான். நெக்ஸ்ட்டு வந்து உன்கிட்ட உள்ள 2 ரூபாய் தானே, உனக்கு போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அவனும் குடுகுடுன்னு வாங்க போனான். இந்தாங்க 5 ரூபாய் அப்படின்னு சொல்லி வாங்கினான். வாங்கிட்டு ஆளுக்கு ஆளுக்கு பாதி பிச்சு ஷேர் பண்ணி மகிழ்ச்சியாக இருந்துக்கிட்டாங்க. Thank you.